ஓம் நம சிவய. ஓம் ஸ்ரீ குருவே சரணம். ஏழாம் திருமுறை, திரு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிய தேவாரப் பதிகம். திருநனிபள்ளி திருச்சிற்றம்பலம். ஆதியன் ஆதிரையன் அயன்மால் அறிதற்கரிய சோதியன் சொல் பொருளாய்ச் சுருங்கா மறை நான்கினையும் ஓதியன் உம்பர்தங்கோன் உலகத்தினுள் எவ்வுயிர்க்கும் நாதியன் நம்பெருமான் நண்ணுமூர் நனி பள்ளியதே. உறவிலி ஊனமிலி உணரார் புறமூன்றெரிய செருவிலி தன் நினைவார் வினை ஆயின தேய்ந்தழிய அறயிலகும் அருளான் மருளார் பொழில் வண்டறையும் நறவிரி கொன்றையினான் நண்ணுமூர் நனி பள்ளியதே. வானுடையான் பெரியான் மனத்தாளும் நினைப்பறியான் ஆனிடை ஐந்தமர்ந்தான் அணு ஆகி ஓர் தீ உரு கொண்டு ஊனிடை இவ்வுடலம் ஒடுங்கிப் புகுந்தான் பரந்தான் நானுடை மாடெம்பிரான் நண்ணுமூர் நனி பள்ளியதே. ஓடுடையன் களனா உடை கோவணவன் உமையோர் பாடுடையன் பழி தேர்ந்துண்ணும் பண்புடையன் பயில காடுடையன் இடமா மலையேழும் கருங்கடல் சூழ் நாடுடை நம்பெருமான் நண்ணுமூர் நனி பள்ளியதே. பன்னர்க்கு அரியதொரு படை ஆழிதனை படைத்து கன்னற்கு அருள் புரிந்தான் கருதாதவர் வேள்வியவி உன்னர்க்கு இமையவரை உருண்டோட உதைத்துகந்து நன்னர்க்கு அரிய பிரான் நண்ணுமூர் நனி பள்ளியதே. மல்கிய செஞ்சடை மேல் மதியும் அரவும் உடனே புல்கிய ஆரணம் என் புனிதன் புரிநூல் விகிர்தன் மெல்கிய வில் தொழிலான் விருப்பன் பெரும் பார்த்தனுக்கு நல்கிய நம்பெருமான் நண்ணுமூர் நனி பள்ளியதே.
அங்கமோர் ஆறவையும் அருமாமறை வேள்விகளும் எங்கும் இருந்தந்தனர் எரி மூன்றவை ஓம்புமிடம் பங்கய மாமுகத்தாள் உமை பங்கன் உரை கோயில் செங்கயல் பாயும் வயல் திருவூர் நனி பள்ளியதே. திங்கள் குறுந்தெரியல் திகழ் கண்ணிய நுண்ணியனாய் நங்கட்பிணி களைவான் அருமாமருந்தேள் பிறப்பும் மங்கத் திருவிரலால் அடர்த்தான் வள் அரக்கனையும் நங்கட்கு அருளும் பிரான் நண்ணுமோர் நனி பள்ளியதே. ஏன மருப்பினொடும் எழில் ஆமையும் பூண்டுகந்து வானமதில் அரவம் மலையே சிலையாவளைத்தான் ஊனமிழ் காழிதனுள் உயர் ஞான சம்பந்தர்கன்று ஞானம் அருள் புரிந்தான் நன்னுமோர் நனி பள்ளியதே. காலமும் நாள் கழியும் நனி பள்ளி மனத்தின் உள்கி கோலமது ஆயவனை குளிர் நாவல ஊரஞ் சொன்ன மாலை மதித்துரைப்பார் மண் மறந்து வானோர் உலகில் சாலநல் இன்பம் எய்தி தவலோகத்து இருப்பவரே. திருச்சிற்றம்பலம்.